வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை தொடர வாய்ப்புள்ளது. அப்போ எந்தெந்த தேதிகளில் இந்த மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக அந்த தேதிகளில் நீங்க எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம். நிறைய இடங்களில் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. இப்போ நாளைக்கு எடுத்த உடனே மழை வந்துருமானா நாளைக்கெல்லாம் மழை வராது. ஏன்னா தேதிகள் நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னுன்னு சொல்லி ஒரு ஐந்து நாட்கள் அறிவிச்சிருக்கிறோம். அதுல குறிப்பாக முதல் இந்த மூன்று நாட்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுல சற்று வலுவாக அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இருபது, இருபத்தொன்னுல மிதமான மழை வரைக்கும் பதிவாகக்கூடும். ஆகவே எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த நாட்களில் நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். தீவிரமான மழை தமிழ்நாட்டில் வந்து இதுவரைக்கும் நமக்கு வந்து எல்லா சுற்று மழையுமே வந்து வெள்ளப்பெருக்க தான் கொடுத்துருக்கு. எதுவுமே வந்து கனமழையாக முடிஞ்ச மாதிரி இந்த வருஷம் நமக்கு தெரியல பாருங்க. ஒவ்வொரு சுற்று மழை வரும்போதும் முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் மழையோட மேகக்கூட்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ நமக்கு வந்து எல்லா சுற்று மழை பொழிவுமே ஒரு மிக கனமழையும் அதிக கனமழையும் அதீத கனமழையுமாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஃபெங்கல் புயல்ல ஆரம்பித்த வெள்ளப்பெருக்கு இன்னும் முடியவே இல்லைங்க. ஒரு பக்கம் வட தமிழ்நாட்டை புரட்டி போட்டது, இன்னொரு பக்கம் தென் தமிழ்நாட்டை புரட்டி போட்டது. இப்போ மறுபடியும் வட தமிழ்நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது, சென்னை முதல் நாகை வரை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதே போலவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாகி கொண்டே இருக்கு. கிறிஸ்துமஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு தாழ்வு பகுதி இருக்கு. அதுக்கப்புறம் பொங்கல் தினத்தன்றும் ஒரு தாழ்வு பகுதிகள் காத்துக்கிட்டு இருக்கு. பல தாழ்வு பகுதிகள் பல இடங்கள்ல உருவாகிட்டு இருக்கு. அதனால தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நமக்கு தமிழ்நாட்டில் வந்து கொண்டே இருக்கும். வடகிழக்கு பருவமழை முடியும் வரை நம்ம எச்சரிக்கையாக தான் இருந்தாகணும். எப்போ இந்த வடகிழக்கு பருவமழை ஓய்வு பெற்றது அப்படிங்கிற நம்ம செய்திகள் நம்ம சொல்றோமோ அது வரைக்கும் உஷார் நிலையில இருங்க. கடலோர மாவட்டங்களாகட்டும், டெல்டா மாவட்டங்களாகட்டும். ஏன்னா ஜனவரியில கூட புயல் உருவாகுமான்னு சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம கண்காணிக்கப்பட்டு வருது. ஒவ்வொரு நகர்வையும் நம்ம தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வரோம். அதனால எந்த ஒரு மாற்றமா இருந்தாலும் உங்களுக்கு நம்ம அறிவிக்காம போக போக போறது கிடையாது. எல்லாருக்குமே நம்ம வந்து அறிவிக்க தான் செய்கிறோம். அடுத்து வரக்கூடிய இந்த டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் இரண்டு பகுதியுமே சொல்லிட்டோம் இல்லையா? மாவட்டத்தின் பேரை குறிப்பில்லைன்னு சொல்லி தப்பா நினைக்காதீங்க. சென்னையிலேருந்து நாகை வரைக்கும் எல்லா பகுதிகளுமே கடலோர மாவட்டங்கள் முழுவதும்னு சொல்லியாச்சு. அப்போ எல்லா இடங்களுக்குமே தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் தஞ்சை டெல்டா மாவட்டங்களில் தஞ்சாவூர், திருவாரூர்ல அங்க இருக்கக்கூடிய அதே பாதிப்புகள் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் ராமநாதபுரம், புதுக்கோட்டை இது போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக நமக்கு வந்து மழை தீவிரம் வந்து குறைஞ்சிராது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை தீவிரம் குறைய ஆரம்பிச்சு அப்படியே நமக்கு நாளை நாளை மறுநாள்ல சில இடங்களில் வெயில் காணப்பட்டு எவ்வளவு சீக்கிரம் அந்த வெள்ள நீர் வந்து வடிய முடியுமோ சீக்கிரமாக வடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஏன்னா இப்போ வரக்கூடிய தாழ்வு பகுதி தென் மாவட்டத்துக்கு போச்சு அப்படின்னா அது ரொம்ப மிகப்பெரிய ஆபத்து, அது மிக மிக ஆபத்து. நமக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை. வரக்கூடிய தாழ்வு பகுதியும் தமிழக கடற்கரை நோக்கி, அதாவது வட தமிழ்நாட்டை நோக்கியே நகரக்கூடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையும் மிக கனமழையுமாக தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த இடங்களுக்கு நமக்கு மழை ஆபத்துகள் இருக்குது, வெயில் ஆபத்துகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். ஏன்னா இப்போ நமக்கு மழை காலம் அப்படிங்கிறதுனால அதிக மழை பொழிவை பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வெயில் காலம்னு ஒன்று வரப்போகுது அடுத்த வருஷம். மிக மோசமான ஒரு வெயிலுடைய தாக்கம், வரலாறு காணாத வெப்பநிலைங்கிறது தமிழ்நாட்டில் பதிவாகும். ஏற்கனவே போன வருஷம் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எடுத்து பார்க்கும்போதே, கடந்த ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டுலேயே பார்க்கும்போதே அதிகபட்ச வெப்பநிலை உயர்ந்து கொண்டே தான் இருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை வந்து ஒவ்வொரு முறையும் கோடை காலங்களில் நமக்கு வந்து உயர்ந்து கொண்டே தான் வந்து இருக்க போகுது. அதே போல் இப்போ எந்த அளவுக்கு மழை காலங்களில் அதிக மழை கிடைக்குதோ இதை விட மோசமான வெயிலுடைய தாக்கமும் அடுத்த ஆண்டுல நம்ம பார்க்க போகிறோம். வெப்பநிலையும் நமக்கு வந்து குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. வருஷம் வருஷம் வெப்பநிலையும் ஏ அதாவது படிப்படியாக உயர்ந்து கொண்டே போகும். அதே மாதிரி பருவ காலம் அப்படிங்கிற பருவ பருவ காற்று அப்படிங்கிறது வடகிழக்கு பருவமழை வரும்போது இந்த காலகட்டங்களிலும் மழை அளவுங்கிறது அதிகமாகிட்டே போகும். இப்போ பொதுவாக ஒரு பருவமழைனாலே ஒரு பத்து சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டருங்கிறது அப்போல்லாம் வந்து இருபது சென்டிமீட்டரா அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆச்சரியத்தோட நம்ம பார்ப்போம். இப்போ நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் சர்வசாதாரணமாக வந்து பதிவாகிட்டு போகுது. சாதாரணமாக ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் ஒரு தாழ்வு பகுதி வந்தாலே ஒரு நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் அப்படிங்கிறது பதிவாகிட்டு போயிருது. அப்போ பார்த்துக்கொள்ளுங்க எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரமும் எந்த அளவிற்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் உயர்ந்து கொண்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே எல்லாமே ரெட் அலர்ட் தான். எதுவுமே நமக்கு வந்து பாருங்க, ஒவ்வொரு சுற்று மழை அக்டோபர்லேருந்தே நம்ம ரெட் அலர்ட்ல தான் இருக்கிறோம். அக்டோபர் பதினாலு பதினஞ்சுலேயே நம்ம ரெட் அலர்ட் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் நவம்பர் முதல் வாரத்தில் மழை வரும்போது ரெட் அலர்ட் தான். நவம்பர் மத்தியில் வரும்போது நவம்பர் பதினாலு பதினஞ்சில் வரும்போதும் தொடர்ந்து நம்ம ரெட் அலர்ட்ல தான் இருந்தோம். ஃபெங்கல் புயல் வரும்பொழுதுமே கூட ரெட் அலர்ட்டையும் மீறி அதுக்கும் மேலே சொல்ல முடியும் அதீத கனமழை. ஃபெ ஃபெங்கல் புயல்ல புயலும் அதிக கனமழையும் ரொம்ப சேர்ந்து நம்ம காற்றும் மழையும் சேர்ந்து வந்துச்சு. இப்போ கடந்த சுற்று மழை வந்து வந்த போதும் ரெட் அலர்ட்லாம் வராதுங்க, அதெல்லாம் சும்மா அப்படின்னு சொன்னாங்க. ரெட் அலர்ட் கடைசி நிமிஷத்துல கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் ரெட் அலர்ட் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்க, ரெட் அலர்ட்லாம் வராது சும்மா சொல்லாதீங்க. கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே போட்டீங்க. கமெண்ட்ல வந்துட்டு மழை சும்மா சொல்லாதீங்க ப்ரோ, ரெட் அலர்ட்லாம் வாய்ப்பே கிடையாது, கனமழை மட்டும்தான் வரும் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், தேதிகள் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். தேதி வந்துச்சு, பதினொன்னுலேருந்து பதிமூணு புரட்டி போட்டது கனமழை, மிக கனமழையும் அதி கனமழையுமாக மிக தீவிரமாக வந்து பதிவாச்சு. இந்த மாதிரி ஒரு மழை பொழிவு எங்கேயுமே நமக்கு வந்து பதிவானதே கிடையாது. ஆகவே நமக்கு ஒவ்வொரு சுற்று மழை பொழிவிலும் அதி கனமழை மற்றும் மிக கனமழையாக நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக சொல்லிட்டோம். இதற்கு மேலே வந்து நம்ம இன்னும் தெளிவாக சொல்ல முடியாது.
பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த ஐந்து நாட்களும் வட தமிழ்நாடு மட்டும்தான், வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் மட்டும்தான் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். தென் தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு குறைவு என்று தற்போது வரை கணிக்கப்பட்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னையை நோக்கி நகரும் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக. நிறைய பேர் டெல்டாவுக்கு வருமான்னு கேட்குறீங்க. டெல்டாவுக்கு மழை வரும், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, மழையும் வரும். அதே போல இந்த தாழ்வு பகுதி வந்து டெல்டாவில் கரை கிடக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகரப்போகுதுங்கிறதுனால டெல்டா பகுதிகளுக்கு அது கிட்ட நெருங்கும் பொழுது டெல்டாவில் மழை ஆரம்பிக்கும். ஆனால் இது கரையை கடக்கக்கூடிய பகுதிகளோ சென்னை பகுதிகளாக தற்போது வரை பார்க்கப்படுது. சென்னையிலும் மிக தீவிரமான மழை புரட்டி போடும். மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கடந்த வருஷம் நமக்கு மிச்சங் புயல்னால டிசம்பர் முதல் வாரத்திலே நமக்கு சென்னையில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை பார்த்தோம். ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் தாமதமாகி அந்த டிசம்பர் இறுதியில இப்படிப்பட்ட காலகட்டங்களில் மழை பொழிவுகள் ஒரு வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு தீவிரமான மழையானது கடலோரங்களாகட்டும் டெல்டாவிலையும் நமக்கு வந்து பதிவாக போகிறது. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் எந்த அளவுக்கு மழை பதிவாகும் அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையாகவே இருக்கும். விட்டு விட்டு கனமழையாக நம்ம தொடர்ந்து பதிவாகும். ஆகவே இடைவிடாத மழை பொழிவுகள் அநேக இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவுகளும் உறுதியாக நமக்கு இருக்கும். எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். சரியாக அந்தந்த தேதிகளை எதிர்பாருங்க. சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களும் உஷார் நிலையில இருங்க. இதில் ஏதாவது திசை மாற்றங்கள் ஏற்பட்டால், சென்னை போகாம வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு இது திசை மாற்றங்கள் ஏதேனும் ஏற்பட்டால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களை அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி இது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டத்தை நோக்கியே இந்த தாழ்வு பகுதி பயணிக்கும் அப்படிங்கிற கணிப்புகள் தொடர்ந்து கணிக்கப்பட்டுள்ளது. இனி வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு நிச்சயமாக அறிவிக்கப்படும். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.